Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா semiya kesari தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த பவுலில் கொஞ்சமாக சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி பவுலில் ரோஸ்டட் சேமியா கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். முந்திரி எடுத்துக்கிட்டேன். ஏலக்காய் மூணு எடுத்துக்கலாம். ஒரு பேனில் நெய் ஊற்றி நெய் தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அதில் ரோஸ்டட் சேமியா போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். இதே நீங்கள் நார்மல் சேமியா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா வணக்கணும். கொஞ்ச நேரம் விட்டுட்டிங்க அப்படின்னா தீஞ்சிரும். அதனால் தீ தீயை விடாமல் இப்படியே இந்த மாதிரி வணக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு வணக்கினா போதும். ஒரு பேனில் அந்த பவுல்லையே நான் ஒன்றரை கப் பவுல் வந்து தண்ணி வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோ தண்ணி எடுத்தால் போதும். ஒன்றரை கப் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இது ரோஸ்டட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் சேமியாவை நம்ம கொட்டிடலாம். கொட்டி நல்லா கலரி விடுங்க. நான் கலர் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக கலர் ஆட் பண்ணால் போதும். தண் தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் இந்த மாதிரி இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. தண்ணி சுண்டுறதுக்கு முன்னாடியே சர்க்கரை போட வேண்டாம். அப்படி போட்டுட்டா அது அப்படியே ரொம்ப நேரம் ஆகும். சேமியா அப்புறம் வெந்து அது ஒரு மாதிரி டேஸ்ட்டே மாறிடும். அதனால் தண்ணி ஃபுல்லாகவே நல்லா கம்மியானதுக்கப்புறம் சர்க்கரையை நம்ம கொட்டிக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இதில் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிடலாம். நான் அந்த பவுலில் அரை பவுல் மட்டும் நான் சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா கலரி விடுங்க. ரெண்டும் அப்படியே மேட்ச் ஆகட்டும்.
தண்ணி இருக்கும் போதே இப்படி சர்க்கரை போட்டிருந்தோம் அப்படின்னா இன்னும் இன்னும் வந்து தண்ணியாக இருக்கும், சுண்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் தண்ணி ஊற்றி சேமியா கொதிக்க வைக்கிறப்போ ரொம்ப வந்து தண்ணி இல்லாதப்ப நம்ம சர்க்கரை கொட்டினா தான் அது ஒரு பதத்துக்கு வரும். அதனால் அப்படி பண்ணிக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான், சேமியா வெந்துருச்சு. நம்ம இப்போ முந்திரியும் ஏலக்காய் ஏலக்காய் வந்து நான் தட்டி எடுத்துக்கிட்டேன். சர்க்கரையில் போட்டு அரைச்சும் எடுத்துக்கலாம். நான் இப்படி தட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, semiya kesari ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.